அன்பார்ந்த இறை மக்களே, உங்கள் எல்லாரையும் மூவொரு கடவுளின் திருப்பெயராலே நாம் வாழ்த்துகிறோம். நம்முடைய தாயும் தந்தையுமாகிய கடவுளாலும் நம் மீட்பர் இயேசு கிறிஸ்துவினாலும் நமக்கு அருளும் அமைதியும் உண்டாவதாக. இந்த ஆண்டிலே மூன்று மாதங்களை நிறைவு செய்வதற்கு ஆண்டவர் நமக்கு அருள் பாராட்டினார். ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம். இந்த புதிய மாதத்திலும் ஆண்டவர் நம்மோடு இருந்து நம்மை ஆசீர்வதித்து நடத்துவாராக. இம்மாதத்திலே ஆண்டவர் நமக்கு அருளும் திருவாக்கு அது நூற்றி நாற்பத்தி ஐந்தாம் சங்கீதம் பத்தொன்பதாம் வாக்கியம். பத்தொன்பதாம் வாக்கியம். அவர் தமக்கு அஞ்சி நடப்போரின் விருப்பத்தை நிறைவேற்றுவார், அவர்களது மன்றாட்டுக்கு செவி சாய்த்து அவர்களை காப்பாற்றுவார். அவர் தமக்கு அஞ்சி நடப்போரின் விருப்பத்தை நிறைவேற்றுவார், அவர்களது மன்றாட்டுக்கு செவிசாய்த்து அவர்களை காப்பாற்றுவார். இவ்வாக்கினால் ஆண்டவர் இந்த மாதத்திலே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஒரு தந்தை தன்னுடைய பணி முடிந்து, வேலை முடிந்து வீட்டிற்கு போனாராம். அப்படி வீட்டிற்கு போகிற போது தன்னுடைய குழந்தை வீட்டிற்கு வந்தவுடன் எதிர்த்தாற்போல் ஓடி வருமா. இவர் உடனே தூக்கி அணைத்து முத்தமிடுவது அவருடைய வழக்கமாக இருக்குமா. ஒரு நாள் தந்தை வேலை பலுவினால், அந்த வேலைக்குரிய சிந்தனையினால் வீட்டிற்கு வந்தவுடன் தன் குழந்தை ஓடி வருவதையும் கவனிக்காமல் தன்னுடைய சட்டையை கழட்டி ஆங்கரில் மாட்டிட்டு சோஃபாவில் போய் உட்கார்ந்துட்டார். அந்த குழந்தை அவரிடம் வந்து கேட்டதாம், அப்பா என் மேலே உங்களுக்கு அன்பு இல்லையா அப்படின்னு கேட்டுச்சான். இவருக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. ஏமா அப்படி கேட்குற? தினைக்கும் நீங்கள் வேலை முடிஞ்சு வந்த உடனே நான் ஓடி வருவேன், என்னை தூக்கி கட்டி அணைத்து முத்தமிடுவீர்கள், ஆனால் இன்னைக்கு நீங்கள் அப்படி செய்யலையே அப்படின்னு சொல்லிச்சான். அப்பதான் அந்த தந்தைக்கு புரிந்துதாம், அன்பை ஏதாவது ஒரு விதத்தில் நாம் வெளிப்படுத்தாவிட்டால் அன்பு நாம் பிறர் மீது வைத்திருக்கிறோம் என்பது தெரியாமல் போய்விடும்.
காதலர்கள் முதல் முதலில் ஒருவரை ஒருவர் சந்திக்கிற போது என்ன பண்ணுவாங்க? ஐயா யோசிக்கிறார், அதுக்கு ஏன் என்ன பாக்குறீங்க அப்படின்னு. என்ன பண்ணுவாங்க? வழக்கமா திரைப்படத்துல எல்லாம் காட்டுறது என்னது? ஒரு பூ எடுத்துட்டு போய் என்ன பண்ணுவாரு? அப்படி கொடுப்பாங்க இல்லையா? அப்படின்னா என்ன அர்த்தம்? உன் மீது எனக்கு அன்பு இருக்கிறது, அதை நான் இவ்விதத்தில் வெளிப்படுத்துகிறேன் அப்படின்றது அர்த்தம் இல்லையா? நாம் குழந்தைகளை அணைத்து முத்தமிடுவதும் அதே பொருளில்தான் அமைந்திருக்கிறது. கடவுள் நம்மீது வைத்த அன்பை இந்த சிலுவையில் நமக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். கடவுள் உங்க மேல அன்பு கூர்ந்தார், எங்க கடவுள் அன்புள்ள கடவுள்னு சொல்றீங்களே எப்படிங்க அப்படின்னு யாராச்சும் கேட்டா நம்ம காண்பிக்க வேண்டிய ஒரே ஒரு அடையாளம் இந்த சிலுவைதான். இந்த சிலுவை கடவுளின் அன்பை நமக்கு வெளிப்படுத்துகிறது. பவுலடிகளார் மிக அழகாக சொல்வார் ரோமர் புத்தகத்திலே ஐந்து எட்டு என்று நான் நினைக்கிறேன். நல்லவர்களுக்காக யாராச்சும் வக்காலத்து வாங்குவாங்க, நல்லவங்களுக்காக, அது கூட அரிது. அடுத்தவங்க விஷயத்துல நாம ஏன் போய் தலையிடணும் அப்படின்னு யாரும் தலையிட மாட்டார்கள். ஆனால் பாவிகளான நம்மீது அன்பு கூர்ந்து நமக்காக சிலுவையில் அவர் தன்னை ஒப்பு கொடுத்ததினால் நம்மீது வைத்த அன்பை விளங்க பண்ணினார். ஆண்டவருடைய அன்புதான் நம்மை நிற்க வைக்கிறது, நம்மை வாழ வைக்கிறது. இதை நாம் அடிப்படையில் புரிந்து கொள்ள வேண்டும். சில நேரங்களில் நமக்கு இந்த அன்பை எப்படி புரிந்து கொள்வது என்று தெரியாமல் இருக்கலாமே தவிர, அவர் நம் மீது வைத்திருக்கிற அன்பு ஒருபோதும் மாறாதது என்பதை நாம் ஆழமாக அறிந்து கொள்ள வேண்டும். அப்போ அன்பு என்பது ஏதாவது ஒன்றை செய்வதின் வழியாகத்தான் நாம் அதை வெளிப்படுத்த முடியும். கடவுளும் நம்முடைய வாழ்வில் பல காரியங்களை செய்வதினால் தம்முடைய அன்பை ஒவ்வொரு நாளும் நமக்கு வெளிப்படுத்தி கொண்டே இருக்கிறார். இங்கே இந்த பதினைந்தாவது வாக்கியம் மிக அழகாக இருக்கிறது. எல்லா உயிரினங்களின் கண்களும் உம்மையே நோக்குகின்றன, தக்க வேளையில் நீரே அவற்றிற்கு உணவளிக்கிறீர்.
இந்த திருப்பாடல் தாவீதின் திருப்பாடல். இந்த திருப்பாடலில் என்ன அழகாக அவர் காரியங்களை ஆராய்ந்து பார்த்து அழகாக இந்த பாடலை பாடுகிறார். எல்லா உயிரினங்களும், எல்லா உயிரினங்களும் அப்படின்னா மனிதர் உட்பட சதையோடு நரம்போடு எலும்போடு இரத்தத்தோடு இந்த உலகில் எதெல்லாம் இருக்கிறதோ அவையெல்லாம் கடவுளையே நோக்கி பார்க்கிறது. ஏன்? அவர் தம்முடைய அன்பை கொடுப்பதினால் வெளிப்படுத்துவார். உயிரினங்கள் எல்லாவற்றிற்கும் தக்க வேளையில் அவர் உணவு அளிப்பதின் வழியாக இந்த உலகத்தின் மீது வைத்த அன்பை அவர் வெளிப்படுத்துகிறார். இதை எப்படி நாம புரிஞ்சிக்க முடியும்? இஸ்ரேல் மக்கள் வனாந்திரத்தில் பயணம் செய்கிறார்கள். அதற்கு முன்பு வரை அவர்களுக்கு உணவு என்பது கஷ்டம்தான். எகிப்தில் இருக்கும்போது கூட உணவு என்பது அவர்களுக்கு கஷ்டம். ஆனாலும் எப்படியாகிலும் உணவு கிடைத்துவிடும், அந்த நம்பிக்கை அவர்களுக்கு இருந்தது. ஆனால் இப்போது இந்த வனாந்திர பயணத்தில் உணவுக்கு அவர்கள் எங்கே போவார்கள்? ஒரு பெரிய கேள்விக்குறி அவருடைய வாழ்வில் எழும்பிவிட்டது. எகிப்தில் இருந்தாலாகிலும் ஏதோ ஒன்று எங்களுக்கு கிடைக்கும், ஆனால் இப்போது இந்த வனாந்திரத்தில் எதை உண்போம், எதை குடிப்போம் என்கின்ற மிகப்பெரிய கவலை அவர்களுக்கு வந்துவிட்டது. நம்மை விடுவித்த கடவுள் நம்மை போஷிப்பார் என்கிற எண்ணமும் சிந்தனையும் அவர்களுக்கு இல்லாமல் போயிற்று. எல்லாரும் கூக்குரல் இடுகிறார்கள். மோசே அதனை ஆண்டவரிடத்தில் தெரிவிக்கிறார். ஆண்டவர் தக்க நேரத்தில் அவர்களுக்கு வானத்தின் மன்னாவை அவர்களுக்கு கொடுக்கிறார். கொஞ்ச நாள் ஆகுது, என்ன வெறும் மன்னாவே சாப்பிட்டுன்னு இருக்கிறோம், எவ்வளோ தூரம் நாங்கள் நடக்கிறோம், எங்களுடைய எனர்ஜி ஆற்றல் எவ்வளவு வீணாகிறது, இந்த மன்னாவே சாப்பிட்டுட்டு இருந்தா நாங்கள் எப்படி கானான் போய் சேர்றது, எங்களுக்கு கடிப்பதற்கு மாமிசம் வேண்டாமா? அவர்களுடைய தேவைகளை அவர் சந்தித்தார். காடைகளை கீழ்காற்றின் வழியாக அவர் அடித்து வரச் செய்து கூடாரம் எல்லாவற்றையும் நிரப்பினார்.
கடவுள் தம் மக்களுடைய தேவைகளை சந்தித்து அவர்களுக்கு கொடுப்பதின் வழியாக அவர் மகிழ்ச்சி அடைகிறார். நம்முடைய ஆண்டவர் கொடுக்கும் ஆண்டவர். அதனுடைய உச்சத்தை தான் நாம் சிலுவையில் பார்க்கிறோம். தன் மகனையே நம்மீது வைத்த அன்பினால் அவர் இழக்க துணிந்து விட்டார், கொடுத்து விட்டார். நாம் ஒருவருக்காக துணை போகிறோம் என்றால் அப்பவே நாம் நினைச்சுப்போம் நமக்கு துன்பமும் பாடுகளும் இருக்குன்னு. அந்த துன்பமும் பாடும் அனுபவித்தாலும் பரவாயில்லை, என் மக்கள் மீது நான் வைத்திருக்கிற அன்பை நான் வெளிப்படுத்த வேண்டும், எனக்கு வேற வழி தெரியல, என் மகனையே நான் கொடுக்கிறேன். இந்த அன்பு சிலுவையில் நமக்கு வெளிப்பட்டிருக்கிறது. அப்படியானால் கடவுள் தன்னுடைய அன்பை எப்படி வெளிப்படுத்துகிறார்? கொடுப்பதின் வழியாக கடவுள் வெளிப்படுத்துகிறார். The God who provides, provider. இரண்டாவதாக, the God who is compassionate. அவர் தன் மீது யாரெல்லாம் அன்பு கொண்டு தன்னை நம்பி வாழுகிறார்களோ அவர்கள் மீது எல்லாம் அவர் இரக்கம் கொள்ளுகின்றவராக இருக்கிறார். இந்த இரக்கம் ஏதோ தன்னை வழிபடுகிற கூட்டத்திற்கு மட்டுமல்ல, யாரெல்லாம் தன்னிடத்தில் வருகிறார்களோ அவர்கள் எல்லாருக்கும் இரக்கம் பாராட்டுகிறார். இந்த தாய் தந்தையாம் கடவுளுடைய அன்பு வேறுபட்ட அன்பு. என் பிள்ளைகளுக்கு நான் அன்பு பாராட்டுவேன், மாற்றான் பிள்ளைக்கு என்னால் அன்பு பாராட்ட முடியாது. ஆனால் இந்த தாயும் தந்தையும் ஆகிய கடவுள் அப்படி அல்ல. தன் பிள்ளைகளுக்கும் இரக்கம் பாராட்டுவார், தன்னை நம்பி வருகிற மற்ற எல்லா மக்களுக்கும் இரக்கம் காட்டுவார். Such a compassionate God, a God of compassion. எப்படி நாம் இதை புரிந்து கொள்வது? கடவுள் நினிவே அழியப் போகிறது என்கின்ற செய்தியை யோனா வழியாக அவர் அறிவிக்கச் சொல்லுகிறார்.
யோனா நான் போக மாட்டேன்றாரு. அவர் காதை பிடிச்சி இழுத்து அங்கே கொண்டு போய் விட்டு நினிவே அழியப் போகிறது என்கின்ற செய்தியை அவர் சொல்ல வைக்கிறார். இந்த அழிவின் செய்தியை கேள்விப்பட்டவுடன் அந்த நினிவே நாட்டு அரசனும் சரி, மக்களும் சரி, மாக்களும் சரி, மாக்கள்னா ஆடு மாடு மிருக இனங்கள் எல்லாம் எல்லாரும் உபவாசிக்கிறார்கள். ஐயா எங்களுக்கு இரங்கும் என்று வேண்டுகிறார்கள். இந்த யோனா என்ன நினைக்கிறார்? என் கடவுள், என் தந்தை என் மக்களுக்கு மட்டும்தான் இறங்குவார், மாற்றான் பிள்ளைகளுக்கு அவர் இறங்க மாட்டார், அவர் நிச்சயமாகவே உங்களை அழிப்பார் என்று சூர் உரைத்துவிட்டு ஒரு மேட்டின் மேல் ஏறி அமர்ந்து கொண்டு அழிவை காண விருப்பமாக இருக்கிறார். எனக்கு இன்றைக்கு காலையில் அதை சிந்திக்கிற போது ஆச்சரியமாக இருந்தது. ஒரு இறை அடியவர், ஒரு இறைவாக்கினர், தீர்க்கதரிசி ஒரு மக்களுடைய அழிவை காண விருப்பமாக இருப்பாரா? யோசிச்சு பாருங்க. நமக்கெல்லாம் பக்கத்து வீட்டுல சண்டைன்னா ஜன்னலை திறந்து எட்டி பார்க்கறதுல இருக்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது தெரியுமா? உங்களுக்கு அப்படி இல்லை, என்னை பத்தி சொல்றேன் நான். நீங்கெல்லாம் அப்படி கிடையாது. தெருவில் ஏதாவது பக்கத்து வீட்டில் அக்கத்து வீட்டில் சண்டை போட்டுக்கிறாங்க, அவங்க அடிச்சுக்கின்னு தெருவுக்கு வந்துட்டாங்கன்னா வெளியில போய் நின்று பார்த்தா அவங்க நம்மள என்ன நினைப்பாங்கன்ட்டு ஜன்னல் அப்படியே திறந்து நின்னுன்னு அப்படியே பார்த்துன்னு இருப்போம். அப்போ ஒரு ஒரு ஆர்வம் நமக்குள்ள இருக்கும், அடிச்சுக்கிறாங்க அப்படின்னு. அதுபோல்தான் யோனா அமர்ந்து கொண்டு, என் தந்தை என் கடவுள் எங்களுக்குத்தான் இறங்குவார், உங்களுக்கு அல்ல, நீங்கள் அழியப் போவதை என் கண்கள் காணும் என்று காத்து கொண்டிருக்கிறார். ஆனால் இந்த தாயும் தந்தையுமாகிய கடவுள் வித்தியாசமானவர். மனிதர்கள் சிந்திக்கிறது போல் அவர் ஒருபோதும் சிந்திக்க மாட்டார். மனிதர்களுடைய அன்பை காட்டிலும் அவருடைய அன்பு வேறுபட்டது. நினிவே அரசன், மக்கள், ஆடு மாடு எல்லாம் உபாசிக்கிற போது அவர் சொல்றாரு, நான் தீங்குக்காக மனஸ்தாபப்படுகிறேன். உடனே யோனாக்கு வருது பாருங்க கோபம். இதுக்கு தான் நான் முன்னாடியே சொன்னேன், நீர் இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர் என்பது எனக்கு தெரியும், அதனால்தான் நான் வரமாட்டேன்னு சொன்னேன்.
கடவுளுடைய இரக்கச் செயல் அவரை வழிபடுகிற, அவரை நம்புகிற மக்களுக்கு மட்டுமல்ல, யாரெல்லாம் அவரை தேடி வருகிறார்களோ, யாரெல்லாம் அவரை நாடி வருகிறார்களோ அவர்கள் எல்லாருக்கும் அவர் இரக்கம் பாராட்டுவார். Such a compassionate God is our God. அதனாலதான் சாலமோன் சாலமோனுடைய ஜெபம் அந்த இறை ஆலயத்தை, இறை உறைவிட கூடாரத்தை, டேபர்னாக்கிள், அந்த ஆண்டவருடைய ஆலயத்தை கட்டி முடித்த பிற்பாடு ஒரு ஒரு மிகப்பெரிய ஜெபம் ஒன்று செய்வார். அந்த ஜெபத்தில் பல காரியங்களை அவர் சொல்லுவார். இறையியலாளர்கள் அந்த ஜெபத்தை பற்றி இன்னும் இன்றும் ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அதுல சாலமோனுடைய சிறப்பு என்ன அப்படின்னா, அவர் சொல்லுவார், ஆண்டவரே, இந்த ஆலயத்தை நோக்கி யாரெல்லாம் போகிறவர்கள் வருகிறவர்கள் யாரெல்லாம் இந்த ஆலயத்தை நோக்கி இறைவா எனக்கு இரங்கும் என்று சொன்னால் அவர்கள் எல்லாருக்கும் நீர் செவி சாய்த்து அவர்களுக்கு நீர் இறங்குவீராக. ஒருவேளை யாரோ ஒருத்தர் தூரத்துல இருப்பாரு, ஆனால் எருசலேமை நோக்கி தன்னுடைய முகத்தை திருப்பி எருசலேமில் இருக்கிற கடவுளே எனக்கு இரங்கும் என்று சொன்னால் நீர் அவர்களுக்கு இரங்கும் என்று ஜெபித்திருப்பார். கடவுள் தம்மை நம்புகிற, தம்மை வழிபடுகிற மக்களுக்கு மட்டும் அவர் இரக்கம் காட்டவில்லை. இந்த ஒட்டுமொத்த உலகத்தில் இருக்கிற மக்கள், உயிரினங்கள் எல்லாருக்கும் அவர் இரக்கம் பாராட்டுகிறார். அதை தான் இந்த சிலுவையில் அவர் வெளிப்படுத்தி இருக்கிறார். எப்படி? இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கும் இறையாட்டுக்குட்டி இந்த சிலுவையில் தன்னை ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்து நமக்கு மட்டுமல்ல ஒட்டுமொத்த உலகத்திற்கும் இரக்கத்தை அவர் ஜீவ ஊற்றாக கொடுத்திருக்கிறார். கடவுள் தன்னுடைய அன்பை தன் இரக்கத்தின் வழியாக அவர் வெளிப்படுத்துகிறார். இரக்கம் என்பது தன் பிள்ளைகளுக்கு மட்டுமல்ல, மாற்றான் பிள்ளைகளுக்கும் அவர் வழங்குகிறார். கடவுள் தம் அன்பை நமக்கு கொடுப்பதின் வழியாக வெளிப்படுத்தி இருக்கிறார். இரக்கம் பாராட்டுவதின் வழியாக தன் அன்பை வெளிப்படுத்தி இருக்கிறார். மூன்றாவதாக பத்தொன்பதாவது வாக்கியம் இப்படி இருக்கிறது. அவர் தமக்கு அஞ்சி நடப்போரின் விருப்பத்தை நிறைவேற்றுவார், அவர்களது மன்றாட்டுக்கு செவி சாய்த்து அவர்களை காப்பாற்றுவார்.
தம் அன்பை கடவுள் எப்படி வெளிப்படுத்த முடியும்? தம் மக்களை காப்பாற்றுவதன் வழியாக வெளிப்படுத்துகிறார். ஒரு முறை ஜியோ நெட் ஜாகிரபிக்கல் சேனல் இல்லையா, அதில் சிங்கத்தை பற்றி அடிக்கடி போடுவார். The big gate என்று சொல்லி ஒரு இது வரும். சிங்க கூட்டத்தில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய அபாயம் என்னவென்றால், ஒரு குழு இருக்கும், ஒரு மூன்று ஆண் சிங்கங்கள் இருக்கும், ஒரு பத்து பெண் சிங்கங்கள் இருக்கும், குட்டிகள் பல இருக்கும். சில பெண் சிங்கங்கள் அப்பதான் குட்டி போட்டிருக்கும். ஆனால் வேறு ஒரு சிங்க கூட்டம் அந்த இடத்திற்கு வருகிறது என்று சொன்னால், முதலில் அந்த வேறு கூட்டத்தின் ஆண் சிங்கங்கள் ஒரு மூன்று நான்கு வந்து இங்கிருக்கிற சிங்க குட்டிகளைத்தான் முதலில் அழிக்கும். பின்பு அந்த கூட்டத்தினுடைய தலைவரை அழிக்கும். அதற்கு பிற்பாடு அந்த சிங்கங்கள் இந்த கூட்டத்தை கையெடுத்துக் கொள்ளும். அப்படி இருக்கிற போது ஒரு பெண் சிங்கத்திற்கு ஆராய்ச்சியாளர்கள் கேமராவை கழுத்துல கட்டி பெல்ட் போட்டு அமுச்சு விட்டுருப்பாங்க. அதை பற்றி, அந்த சிங்கத்தை பற்றி ஆராய்ச்சி செய்கிறார்கள் அவர்கள். ஒரு நாள் அந்த சிங்கம் படுத்தே கிடக்கிறது, எழுந்திருக்கல. ஒரு நாள் பார்க்குறாங்க, முழுக்க எழுந்திருக்கவே இல்லை. சரி, ரெண்டாவது நாள் காலையில போய் என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு போறாங்க. போனா அங்கு வேறு ஒரு சிங்க கூட்டம் இருக்கிறது. இந்த சிங்க கூட்டம் இவர்களுக்கு பழக்கமான கூட்டம். அது இப்போது அழிந்து போய்விட்டது. வேறு ஒரு சிங்கக்கூட்டம் அங்கே இருக்கிறது. எனவே துப்பாக்கியால் இரண்டு குண்டுக்கள் வானத்தில் சுடுகிறார்கள். சிங்கங்கள் ஓடுகிறது. ஆனால் இந்த சிங்கம் படுத்தே கிடக்கிறது. என்னடா இது, ஒண்ணுமே புரியலையேன்னு சொல்லி அந்த சிங்கத்தின் அருகில் போய் அதை புரட்டுகிற போது அந்த சிங்கம் ஒரு குழி ஒன்று நோண்டி ஒரு மூன்று குட்டிகளை அதில் வைத்து இது அப்படியே மேலே படுத்திருக்கிறது. இந்த ஆண் சிங்கங்கள் எல்லாம் அதனுடைய முகத்தை பீறி உடலை கீறி வைத்திருக்கிறது. இருந்தாலும் அது அப்படியே படுத்திருக்கு. அந்த சிங்கத்தை இப்படி புரட்டின உடனே அந்த மூன்று குட்டிகள் சத்தம் கொடுத்து கொண்டு, சின்ன குழி, ஒரு தாய் சிங்கத்திற்கு தன்னுடைய அன்பை எப்படி வெளிப்படுத்துவது என்று தெரியவில்லை. தன் உயிரே போனாலும் என் குட்டிகளை நான் காப்பாற்றுவேன் என்பதினால் தன் அன்பை அந்த சிங்கம் வெளிப்படுத்துகிறது.
நான் அப்பதான் யோசிச்சேன், நம்முடைய ஞாயிறு பள்ளிகளில் ஒரு கதை ஒன்று சொல்லி கொடுப்பார்கள். ஒரு வீடு ஒன்று இருந்துச்சு. அந்த வீட்டில் நிறைய கோழி இருந்துச்சு. ஒரு நாள் அந்த வீடு எரிஞ்சு போச்சு. ஒரு கோழி இறக்கைகளை இப்படி வச்சு செத்து கிடந்தது. அந்த ஓலையெல்லாம் எடுத்துட்டு பார்த்தாங்க, கோழி செத்து போயிருக்கு. ஐயோன்னு தூக்கும் போது தான் அதில் பல குஞ்சுகள் உள்ளடங்கி இருந்தது. கடவுள் நம்மை காப்பாற்றுவார் என்று நான் அப்போது படித்திருக்கிறேன். புத்தி தெளிந்த பிற்பாடு தொலைக்காட்சியில் அந்த நிகழ்ச்சிகளை பார்க்கிற போது நம்முடைய வாழ்வில் அது எவ்வளவு உண்மையாக இருக்கிறது. அழிவுக்கு பாத்திரமான நம்மையெல்லாம் மீட்டு கொள்ளும்படி இந்த சிலுவையில் தம்மையே ஜீவ பலியாக கொடுத்து நம் அனைவரையும் அவர் காப்பாற்றி இருக்கிறார். என்ன ஒரு அன்பு பாருங்கள். நல்லவர்களுக்காக ஒருவர் உயிர் கொடுப்பது அரிது. ஆனால் பாவிகளான நமக்கு அவர் தம்மை ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்து நாம் எல்லாரும் வாழ்வு பெறும்படி அவர் தம்மை சாவுக்கு ஒப்பு கொடுத்திருக்கிறார். The God who protects us. நம்மை காப்பது என்பது இன்னொருத்தரை போய் அனுப்பி இப்ப அவங்கள காப்பாத்திட்டு வான்னு சொல்றது இல்ல. தன்னையே அதில் ஈடுபடுத்தி தனக்கு சாவு வந்தாலும் பரவாயில்லை, என் மக்கள் வாழ வேண்டும் என்று சொல்லி அவர் நம்மை காத்து தம்மை இழக்கிறார். நம்மை காத்து அவர் தம்மை இழந்தார். அதுதான் இந்த சிலுவை நமக்கு உணர்த்துகின்ற உண்மை. இந்த சிலுவை கடவுளின் அன்பை வெளிப்படுத்துகிறது. நமக்கெல்லாம் வாழ்வு கொடுத்திருக்கிறார், தம் மகனையே நமக்காக கொடுத்து நம்மை மீட்டிருக்கிறார் என்பதை வலியுறுத்துகிறது. அவருடைய இரக்கம் நம்மீது இருக்கிறது என்பதை இந்த சிலுவை நமக்கு வலியுறுத்துகிறது. இந்த சிலுவையின் வழியாக அவர் உலகையெல்லாம் காத்திருக்கிறார் என்பதை நமக்கு வலியுறுத்துகிறது. சிலுவை ஒரு அகோர சின்னம், ஆனால் அதை அன்பின் சின்னமாக மாற்றிவிட்டார் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. இந்த அன்பை வெளிப்படுத்துகிற இந்த சின்னத்தை நாம் சுமக்க ஆண்டவர் அழைக்கிறார். இந்த தவ காலத்திலே சிலுவையை சுமக்க நாம் ஆயத்தமா? ஏன்னா சிலுவைனா நாம் எப்பவுமே சுமை, பாரம் அப்படிதான் நம்ம யோசிக்கிறோம். ஆனால் சிலுவை அன்பின் வெளிப்பாடு, சிலுவை இரக்கத்தின் வெளிப்பாடு, சிலுவை காப்பதற்கு அடையாளம். இந்த சிலுவையை நாம் சுமக்கிற போது நாம் பிறருக்கு அன்பாக மாறிவிடுவோம், பிறர் மீது இரக்கம் கொள்ளுவோம், பிறரை காப்பாற்ற நம்மை அர்ப்பணிப்போம். இந்த சிந்தனைகளை நாம் பெற்றுக்கொள்ளத்தான் இந்த தவக்காலங்கள். இந்த சிந்தனையோடு இந்த மாதத்தை நாம் துவங்குவோம். ஆண்டவர் நமக்கு வாக்களித்தபடி அவர் நம்மை போஷித்து, நம்மை காப்பாற்றி, நம்முடைய தேவைகள் எல்லாவற்றையும் சந்தித்து நம்மை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென்.